அதே போல திருமண வயது எட்டி இருக்கிற வாலிப பிள்ளைகளுக்காக வரன் பார்க்கிறவங்களுக்கு, அதுவும் இந்த கன்னியாகுமரி மாவட்டம்னா, ஆமாம், எங்களுக்கு பொண்ணு கன்னியாகுமரியில தான் வேணும். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாங்க? ஏன்னா அங்கதான் நிறைய ஆவிக்குரிய சபைகள் இருக்கு. ஆமென். தீர்வு அந்த எங்க பிள்ளைக்கு என்ன செய்யணுமோ அதை நாங்க செய்வோம். அந்த பிள்ளைய பார்த்தாலே தெரியும், அந்த பிள்ளைக்கு நல்ல ஆகாரம் கொடுத்திருக்கிறாங்க. ஒரு பிள்ளை நல்லா வளர்ந்து நல்லா இருக்கிறான்னு அதுக்கு அர்த்தம் என்ன? அந்த சின்ன வயசுல தாய்ப்பால் கொடுக்க துவங்கினதிலிருந்து அது வரைக்கும் அந்த பிள்ளைக்கு என்ன, அந்த பிள்ளை நல்லா படிச்சிருக்கா, நல்ல படிப்பு கொடுத்திருக்கிறாங்க. அவ இவ்வளவு கொடுத்தவங்களுக்கு அந்த பிள்ளைக்கு என்ன செய்யணுமோ அதை செய்ய மாட்டாங்களா? கண்டிப்பா செய்வோம். அதை கேட்டு வாங்கி, CAR-ல வந்து இறங்கி கேட்டு வாங்காதீங்க. இது CAR-ல வந்து பிச்சை எடுக்கிறது போல. ஆமென். நான் உங்களை சொல்லல, ஆனா உங்களை சொல்றது மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா உங்களை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க பாக்க. ஏன்னா தாங்க முடியல சில நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது. ஹல்லேலூயா. ஆமென். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. நீங்க ஜெபம் பண்ணு, கர்த்தர் நல்லா வைப்பாருங்க, ஒரு குறை இருக்காது. சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியார் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.